உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிஜே. மக்களை, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம் நண்டு பிடிச்சிருக்கோம். அந்த மாதிரி உயிர் நண்டை நம்மளே பிடிச்சோம். அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் பார்த்துருப்பீங்க ஊரில் ஃப்ரை. ஆனால் நாங்கள் பண்ணுறது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஃப்ரை. உயிரோட நண்டை பிடிச்சி போட்டு வெட்டி ஒரு ஃப்ரை ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா என்ன அழகாக நண்டு துடிச்சிக்கிட்டு இருக்கு மக்களே. புதுசாக புதுசாக பூத்த பூ மாதிரி துடிக்குது பார்த்தீங்களா? பாருங்க, ஆவி பறக்கும் டீ கடை மாதிரி அப்படியே நண்டு அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
தண்ணி வேணாம், வேணாம், வேணாம். வேணும், தண்ணி வேணும்.
இன்னைக்கு இதான் நமக்கு நைட்டு சாப்பாடு மக்களே. யாராவது நண்டு ரெசிபி ஒரு நல்ல ரெசிபி தெரிஞ்சால் சொல்லிவிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம இது மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் சிஜே. பாய் உறவுகளே.